வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசம் சந்தோஷமாக இன்பமாக இருக்கக்கூடிய மாசம் அப்படின்னு சொல்லலாம். அரசு ஊழியர்கள்ல இருந்து திரைப்பட கலைஞர்கள், டிவி மேடை நாடக கலைஞர்கள், எழுத்தாளர்கள், அரசியல், ஐடி துறையில இருக்கிறவங்க, அதனை சார்ந்த எம்என்சி, பிபிஓ, கேபிஓ இந்த மாதிரி தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரம் இந்த டீச்சிங், வட்டி தொழில், பினான்ஸ், பொறியியல், மேனுபேக்சரிங் பண்றவங்க, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சவாலா இருக்க வாய்ப்புகள் இருக்கு முதல் பதினேழு நாட்கள். அதுக்கப்புறம் நல்லாவே இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரெகுலரா இருக்கிறத அப்படியே போச்சு அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வேலையில இருக்கிற பிரச்சனைகள் குறையறதுக்கு, காணாமல் போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. இது உங்களுக்கான மாசம். முக்கியமா உங்களுடைய உடலை நல்லா பாத்துக்கங்க. உங்க உடம்பு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சரியான நேரத்துல தூங்குங்க, சரியான நேரத்துல சாப்பாடை சாப்பிடுங்க. உடம்பு கிட்ட நீங்க விளையாடுனீங்க அப்படின்னாக்கா உடம்பு உங்ககிட்ட விளையாடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி பகவான் அஷ்டமத்துல பாதி உங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசியில இருந்து நான்காவது இடத்துல இருக்காரு. எட்டுல இருந்தா அஷ்டமம், அதுல பாதி அப்படின்றது நான்கு. அந்த இடத்துல ஆயுட்காரகன் தொழிற்காரகன் இருக்கிறது கொஞ்சம் ஆவரேஜா தான் போகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா மூன்றாவது இடத்துல சுகபோக காரகன், ராட்சசன், அசுர கிரகம், சந்தோஷமான வாழ்க்கையை அளிக்கும் கிரகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும் கிரகம் ராகு பகவான் மூன்றாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அதிரடி சரவடியான நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே ஏழாவது இடத்துல தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவான், வியாழன் கிரகம், ஜூபிட்டர் பிளானட் உங்களுக்கு அட்டகாசமான அசத்தலான நல்ல விஷயங்களை கொடுக்க போறாருங்க. அவர் யார் அப்படின்னாக்கா தேவர்களின் குரு. அவருடைய பார்வையும் ஏழாவது இடத்துல விழுது. அவர் இருக்கும் இடமும் ஏழு. பொதுவாகவே குரு பகவான் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய பார்வைகள் புனிதப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த இடத்துல அவர் இருக்கிறது ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலம் என்று இரண்டையுமே உங்களுக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம்.
அவர் கூடவே இருக்கிறது யாரு? சுக்கிர பகவான். சுக்கிரன்னா யாரு? உலக மக்கள் அனைவருக்கும் சந்தோஷமாக இன்பமாக இல்லறத்துல ஆனந்தமா இருக்கிறது, லக்ஸரியா வாழறது எல்லாத்துக்குமே சுக்கிர பகவான் தான் காரணம். அவர் அசுரர்களின் குரு. இப்போ அசுரர்களின் குருவும் தேவர்களின் குருவும் ஒன்னா இருக்கிறது. கூடவே குரு பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன் என்பதால் மிகவும் அதிர்ஷ்டமான காலகட்டமா இந்த மாசம் இருக்குங்க. இந்த மாசத்தை விட வரும் செப்டம்பர் அக்டோபர்லாம் சூப்பரா இருக்கும். அதனை பற்றிய வீடியோவை நான் உங்களுக்கு சீக்கிரம் போறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே எட்டாவது இடத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. எட்டாவது இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் இல்ல அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் என்றால் இந்த லீடர்ஷிப், அரசியல், அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் இதெல்லாம் சொல்லலாம். அந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் அட்லீஸ்ட் ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் இல்ல அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே இடத்துல புதன் பகவான் கூடவே இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல கேது பகவான் இருக்காரு. கேது பகவான் யார் அப்படின்னாக்கா ஞானக்காரகன், ஸ்பிரிச்சுவல் பிளானட் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்துக்கான அதிமுக்கியமான கிரகம். அவர் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ரெண்டே வழிதான். கடவுள் நம்பிக்கையோட எந்த வேலையை நீங்க தொட்டீங்க அப்படின்னாலும் அது அட்டகாசமா முன்னேற்றத்துக்கு வரும். உங்களுக்கு தேவையான ஞானத்தை அவர் அப்பப்பவே கொடுப்பாரு. பிரச்சனையா இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய புத்தியில வந்து சொல்லுவாரு. அதே நேரம் தூக்கம் அதிகமா வருது, சோம்பல் அதிகமா இருக்கு, ஏதாவது விஷயத்துல நம்ம அடிக்ஷனா இருக்கிறோம் அப்படின்னாக்கா சாரி பாஸ் ரொம்ப டஃப். அதனால எந்த கடவுளோ உங்களுக்கு இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், உங்களுடைய குல தெய்வமா இருக்கட்டும், எந்த மதமா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துல நம்பிக்கையை வைங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அதை தான் கேது பகவான் சொல்லுவாரு. உங்களுக்கு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இது வரைக்கும் செவ்வாய் பகவான் கேது பகவான் கூட சேர்ந்து இருந்து ஏகப்பட்ட கோபத்தையும் டென்ஷனையும் கொடுத்திருப்பாரு, உங்களுடைய மன நிம்மதியை கெடுத்திருப்பாரு. அவர் கேது பகவான் கூட இருந்து விலகி வர்றது உங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த கிரகங்களின் அணிவகுப்புல இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு தொடங்குது. முக்கியமா இது வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தமக்கென்ற ஒரு பவுண்டரி இது வரைக்கும் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. இனிமே தங்களுடைய பவுண்டரிய, தம்முடைய எல்லையை விரிவுபடுத்தி நிறைய விஷயத்தை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த செக்யூர்டு ஜோன் அப்படின்றதுல இருந்து விலகி think out of the box அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயத்தை யோசிப்பாங்க, செய்வாங்க, சாதிப்பாங்க. இது இந்த ராசியில இருக்கிற இல்லத்தரசிகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஆறு முதல் எண்பது வரை இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல புத்தி கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கும். எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அது எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டைய கலப்பும் அளவுக்கு உங்களுக்கு சக்தியை குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் என்று அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறாங்க.
முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி SWATHI நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளிய வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி மனசும் சரி புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுக்கு கடந்த பல வருஷமா நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு ஒரு சிறிய அளவாவது நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எவ்வளவு நாள் தாங்க ஒரு வச்சு அடி அடின்னு அடிப்பாரு உங்களை, மாற்றத்துக்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பேச்ச முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. இந்த வெளிநாடு போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதம் அதற்கான சப்போர்ட்டான மாதம் கிடையாது. வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக வேலை பளு அதிகரிக்கும். இந்த மாசம் கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாத்தையுமே கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேரும். அதே நேரம் பணத்தை சேமிக்கும் அளவுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். இனிமே செலவுக்கு மேல வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை மூலம் அனுகூலம் உண்டு. உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த தடைகள் அனைத்தையும் நீக்க ஒரு வினை செய்யும் முன்னே மனம் பதறாமல் சிதறாமல் இருப்பதற்கு வினைகளின் நாயகனான விநாயகரை வணங்கிட்டு எந்த ஒரு வேலையையும் தொடங்குங்க. கட்டாயமா அது அப்படியே வெற்றிக்கான படிக்கட்டை அமைச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
கூடவே எதிரிகள் தொல்லை நிறைய இருக்கு. ஜான் ஏர்னா அடி சறுக்குது அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கேட்போர்க்கு கேட்கும் வரம் தரும் ஓம் காரி, பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்ரகாளி என்று கூறக்கூடிய பத்ரகாளி இல்லைன்னா காளி அம்மனை வணங்குவதன் மூலம் அந்த கடவுளே இறங்கி உங்களுடன் மனிதர்களின் உருவத்துல பேசுவாங்க, உங்களுக்கு உதவியை செய்வாங்க. வாரம் ஒரு முறை ஏதாவது ஒரு நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிக்குங்க. நீங்க போய் பாருங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு அதிசயங்கள், அற்புதங்கள், மிராக்கிள்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லி. சவாலே சமாளி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் அது கொஞ்சம் குறையும், நன்மைகள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு தூக்க கலக்கம், முதுகு அல்லது கழுத்து வலி, தலைவலி, செரிமான பிரச்சனைகள், சின்ன சின்ன அலர்ஜி வர்றது, சின்ன விஷயத்துக்கு உணர்ச்சி வசப்படுறது, சீக்கிரமா டயர்ட் ஆகுறது, இந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஓவர் கம் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. அதிகமா யோசிக்காதீங்க. நிறைய நேரம் இந்த சினிமா, டிவி, செல்போன்ல பாக்குறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்க டிப்ரெஷன்ல இருப்பீங்க, இதுவும் கூட சேர்ந்து உங்களை பிரச்சனையை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாசத்துல சப்போர்ட்டான நிறைய விஷயங்கள் நடக்கும். புதிய ப்ராஜெக்ட்லாம் நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. புதுசா நிறைய விஷயத்த கத்துப்பீங்க. தெளிவா இருப்பாங்க, கவனமா இருப்பாங்க. அது அவங்களுடைய படிப்புல அதிக நாட்டத்தை செலுத்த உதவும். ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்ல ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கண்டுபிடிப்புகள் நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. பண வருமானம் மகிழ்ச்சியை அளிக்கும். அதே நேரம் இல்லற வாழ்க்கையில கவனமா இருக்கிறது இந்த மாசத்துல ரொம்ப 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 முக்கியங்க. காதலா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, திருமணத்துக்காக பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் சரி, முதல் பதினேழு நாட்கள் அதை அப்படியே ஃப்ரீயா விடுங்க. அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும் உங்களுக்கு. ஒரு சிலர் வெளிநாடு போனோம், வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் சூப்பரா இருக்கு. நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு போயிட்டு வேலை செய்வதற்கான, வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சா தயவு செஞ்சு அதை அப்படியே டப்புன்னு புடிச்சுக்குங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பிரிந்த குடும்பங்கள் கூட ஒன்று சேர வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்குங்க. அவசரமா எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க. ஒரு முடிவை எடுக்கிறீங்க, ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழில நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ண நினைக்கிறீங்க, விரிவாக்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய பிரான்ச்சஸ் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்ல புதுசா ஒரு பிசினஸ் செய்யற தொழிலோட நீங்க ஆட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா சாதகமான காலகட்டமா இருக்குங்க. எது எப்படியாங்க, பணம், பொருளாதாரம், செல்வாக்கு அட்டகாசமா இருக்குங்க. அதே நேரம் செலவுகளை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. பெரிய கொள்முதல்களை கட்டுப்படுத்துவது, வரப்போற செலவுகளுக்கு முன்கூட்டியே ஏற்பாடு செஞ்சு வைக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க.
அதே நேரம் கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துல முடிக்கிற வேலையெல்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல ஆறு மணி நேரத்திலேயே முடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்பீடா இருப்பீங்க. புதுசா நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு செய்யலாம். ஏற்கனவே தொழிலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலை எப்படி ஸ்ட்ராங்கா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ நீங்க கொண்டு வருவீங்க, அதை யூஸ் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படியோ இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். கத்துக்கும் போதும் நிறைய விஷயத்தை பத்தி நீங்க யோசிப்பீங்க, பேசுவீங்க, விசாரிப்பீங்க. விசாரிக்கும் மனப்பான்மை கட்டாயமா கற்றலுக்கு உதவுங்க. பள்ளி, கல்லூரி, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய படிப்புல சிறந்து விளங்குவாங்க. மறக்க முடியாத பல காரியங்களை இந்த மாசத்துல முடிச்சு காட்டுவீங்க. மறைமுகமா இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகும். எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. அதுக்காக நிறைய விஷயத்தை புதுசா கத்துப்பீங்க. அதனால பாராட்டு கிடைக்கும். யாராவது கடன் கேக்குறாங்க அப்படின்னாக்கா ஃப்ரீயா கொடுத்துருங்க. உதவிக்கு பணத்தை கொடுத்துட்டு திருப்பி நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாரி பாஸ், உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க செய்யற வேலையில எடுக்கிற முயற்சியில என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்தாலும் டெஸ்டினேஷன், அதோட எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு சக்சஸ் தாங்க, வெற்றி தாங்க. நல்லா தாங்க இருக்கு. சும்மா ஜம்முன்னு தூளா அட்டகாசமா வாழுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நன்கொடை, தானம் போன்றவற்றை நிறைய செய்வீங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, வருமானமே இங்க அதிகமா இல்ல, எங்க இருந்து இதெல்லாம் பண்றது அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் நன்கொடை தான், ஒரு லட்சம் கொடுத்தாலும் நன்கொடை தான். கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த கடவுளே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க.
இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.